ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Rani media tamil channel. இன்னைக்கு ஒரு சின்ன கவிதையோட உங்களோட பேசலாம் அப்படின்னு வந்திருக்கேன். பாரதிதாசன் ஐயா அவர்களுடைய கவிதை. அவர் செம்ம அழகா நல்ல ஒரு 4 வரியில ஒரு கவிதை சொல்லியிருக்காரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை. பட்டினி கிடந்து பசியால் உடல் மெலிந்து பாழ்பட கிடந்தாலும், கட்டி இழுத்து கைகால் முறித்து அங்கம் பிளந்து இழக்க நேர்ந்தாலும், பொங்கி வரும் தமிழை பேச மறப்பேனோ. பாத்தீங்களா, அவர் எவ்வளோ அழகா தமிழை எப்படி நேசிச்சிருக்கார் பாருங்க. தன் உயிரை விட மேலாக நேசிச்சிருக்கார். அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் பட்டினி கிடந்தாலும் பசியில என் உடம்பு மெலிஞ்சி பார்ப்பவர்களுக்கு நான் அருவருப்பா தோன்றினாலும், என்னை பார்க்கும் மக்கள் வெறுத்து ஒதுக்கினாலும், என்னை கட்டி இழுத்துட்டு போய் என் கைகால முறிச்சு என்னுடைய அங்கத்தை என்னுடைய உடம்ப பொளந்து போட்டாலும், எல்லாத்தையும் நான் இழக்க நேர்ந்தாலும், என் உயிரே போனாலும், போகும் நிலைமை வந்தாலும், பொங்கி வரும் தமிழை பேச நான் மறப்பேனோ அப்படின்னு சொல்லிருக்காரு. பார்த்துக்கோங்க, எந்த அளவுக்கு அவரு தமிழ் பற்று உடையவரா இருந்தா, என் உயிரே போனாலும் பரவாயில்ல, போகும் நிலைமை எனக்கு வந்தாலும் சரி, நான் தமிழை பேசாம இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு தமிழ்ல பேசுறதுக்கு எத்தனை பேருங்க வெக்கப்படுறோம். தமிழ் அப்படின்னு சொன்னாலே ஐயோ தமிழா அப்படின்றாங்க. நீ எந்த ஸ்கூல்மா? நான் பெரிய ஸ்கூல்ல மெட்ரிகுலேஷன்ல படிக்கிறேன். ஆனா ஃபீஸை கேட்டோன்னு வச்சுக்கோங்க, தலை சுத்திரும். கௌரவத்துக்காக அவங்கெல்லாம் அதை செஞ்சிட்டு இருக்காங்கங்க. வேணும், ஆங்கில வழி கல்வி எல்லாருக்கும் வேணும். ஆனா அதுக்காக தமிழை நாங்க படிக்க மாட்டோம், தமிழ்ல பேச மாட்டோம், தமிழ் எங்களுக்கு வேண்டாம்னு எப்படி சொல்ல முடியும்? தமிழ்நாட்டுல தானே பிறந்திருக்கோம், தமிழ் குடியுரிமை எல்லாத்துக்குமே வேணும்னு நினைக்கிறோம்ல. ஆனா ஏன் தமிழ் அப்படின்னு சொன்னா தமிழ் சொல்றதுக்கு வெக்கப்படணும்? அம்மான்னு சொல்லுனா அம்மா கிடையாது, மம்மி. ஏன் அம்மான்னு சொல்றதுல என்ன அசிங்கம்? எதுக்கு தலைக்குனிவு? ஏங்க, வேற்று மொழியை பேசுறதுக்கு தாங்க நம்ம வெக்கப்படணும், தலை குனிஞ்சிட்டு போகணும். நம்ம தமிழ் மொழி தாய்மொழியை பேசுறதுக்கு என்னைக்குமே வெக்கப்படக்கூடாது. எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் தமிழன் தமிழன்தான். தமிழ்ல படிச்ச எத்தனையோ அறிஞர்கள், எத்தனையோ விஞ்ஞானிகள், எத்தனையோ நாட்டை ஆண்ட தமிழர்கள் நம்ம உலகத்துல தானே வாழ்ந்துட்டு போயிருக்காங்க.
அவங்கெல்லாம் எந்த கான்வென்ட்ல போய் படிச்சாங்க? எந்த ஆங்கிலத்தை அவங்க உச்சரிச்சாங்க? தமிழ் தாங்க படிச்சாங்க. தமிழ் வேண்டான்னு சொன்னவங்க தான் இன்னைக்கு ஒண்ணுக்கு இல்லாம போயிட்டாங்க. ஆனா தமிழை நேசிச்ச எத்தனையோ பேர் பெரிய பெரிய கதாசிரியர்கள், பயங்கரமான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்ச விஞ்ஞானிகள், நாட்டை தலைகீழா புரட்டி போட்டவர்களும் தமிழர்களே.